அம்மா.
மீனாட்சி, நான் சொல்றத கேளு மீனாட்சி. ராவெல்லாம் இப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தா செத்து போன உங்க அம்மா திரும்ப வர போறாங்க. ஏதோ வேலைக்காரி சொல்றேன்னு நினைக்காதம்மா. இருக்கிற உங்க முகத்தை பார்த்து மனசை தேத்திக்க. மீனாட்சி, இந்தா உன் புருஷனை பாரு.
Hey, hey, walk, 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 now gallop. Hey, oh, hey, hey. Hey, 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 come on. Help, help, help.
ஐயோ ஐயோ, யார் யார் நீங்க? ஐயா, என் புருஷன் உயிரை காப்பாத்துங்க, என் மாங்கல்யத்தை காப்பாத்துங்க, உங்களுக்கு புண்ணியம் உண்டு. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க ஐயா.
அப்பா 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 அப்பா, சீக்கிரம் சீக்கிரம் நிறுத்திட்டு இறக்கி இறக்க என்ன என்ன சீக்கிரம் இறக்கு இறக்கு. குதிரைக்கு இன்னைக்கு கழுத குணம் வந்துடுச்சு. கமான், இப்படி வா, எப்படி வந்து இறக்கு. அப்பா அப்பா காப்பாடு. குதிரை திடீர்னு இன்னைக்கு மக்கள் பண்ணிடுச்சு. நல்ல வேலையா வந்து நீ காப்பாத்தின. இந்தா பக்ஸஸ் வச்சுக்கோ.
வேண்டாங்க, நான் பணத்துக்காக இந்த காரியத்தை செய்யல.
வேணாம். ஓ, என்ன விட பணக்கார மாதிரி பேசுற. உன் பேர் என்ன?
பெரிய அண்ணன்
பெரிய அண்ணன். ஓ, எங்க வேலைக்கு இருக்க?
வேலை இல்லைங்க.
வேலை இல்லையா? என்கிட்ட வேலைக்கு இரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். ஏன்னா உனக்கு குதிரை பாஷையெல்லாம் நல்லா தெரியுது. படிச்சிருக்கியா? இல்லை போல், இங்கிலீஷ் நாலேஜ் கூட இல்லை போல் இருக்கு. ஆல்ரைட், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். குதிரை ஏன் மக்கர் பண்ணிச்சு போய் பார். வா.
கடவுளை போல வந்து என் கணவன் உயிரை காப்பாத்தினேன். நீயும் உன் குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும்.
என் குடும்பம் நல்லா இருக்கத்தாம்மா நான் இந்த காரியத்தை செய்தேன். வரேம்மா. அம்மா, இந்த மண்ணோடு மண்ணாய் காற்றோடு காற்றாக கலந்து விட்டாயே அம்மா. இந்த கொடுமையை காணவா நான் இங்கு ஓடோடி வந்தேன். மாமனோடு போய் வாடா மகனே என்று மகிழ்ச்சி பொங்க வழி அனுப்பி வைத்த தாயே, இது உன் மகன் வந்திருக்கிறேன், வாடா மகனே என்று வாய் திறந்து கூப்பிட என்று நீ இல்லையே அம்மா. அம்மா அம்மா, உன் ஆவி பிரியும் பொழுது நீ என்னென்ன நினைத்தாயோ, எப்படி எப்படியெல்லாம் துடிதுடித்தாயோ தாயே. இத்தனைக்கும் காரணம் அந்த கொடுமைக்காரன் செல்வராஜ். நம் குடும்பத்தை அழித்த அந்த விஷப்பாம்பை நான் நேற்றை வெட்டி சாகடித்திருப்பேன். ஆனால் அந்த பாம்பு சுற்றி இருக்கும் நம் குலக்கொடி பட்டு போகக்கூடாது என்றுதான் அம்மா என் உணர்ச்சிகளை சாகடித்துக் கொண்டேன். என் உணர்ச்சிகளை சாகடித்துக் கொண்டேன் அம்மா. நான் என்னம்மா செய்வேன்? அவன் என் தங்கையின் கணவன் அம்மா, என் தங்கையின் கணவன். என் தங்கையை பார்த்தேன் அம்மா. மாளிகையில் புகுந்தாலே தவிர அங்கு அவளுக்கு மகிழ்ச்சி இல்லை. கொந்தளிக்கும் எரிமலையை தன்னுள் மூடி மறைத்துக் கொண்டிருக்கும் இந்த பூமாதேவியை போல் காட்சியளிக்கிறாள். அம்மா, நீ பெற்ற மகளின் வாழ்வில் பங்கு போட யார் பெற்ற மகளோ வீடு வந்து புகுந்திருக்கிறாள் அம்மா. இந்த நிலையில் என் தங்கையிடம் நான் தான் உன் அண்ணன் என்று உறவு சொல்ல முடியாத பரிதாப நிலை அம்மா என் நிலை.
அம்மா, மீனாட்சி எப்படி எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ கனவு கண்டாயோ அந்த கனவை நினைவாக்குகிறேன். அவள் வாழ்வு வளம் பெறும் வரை கண்ணை இமை காப்பது போல் காக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த மண்ணறிய என்னை பெற்ற நீ அறிய அந்த வேலையை செய்து முடிக்கிறேன் தாயே, செய்து முடிக்கிறேன்.
அத்தா, எனக்கு தெரியலையா? நான் தான் அத்தா வள்ளி. வள்ளி
வள்ளி, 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 ஐயோ வள்ளி.
அத பெரிய அண்ணா பார்த்த உடனே டமார்னு அடிச்சு கொண்டுட்டான். ரொம்ப thanks thanks பெரியண்ணா. அன்னைக்கு என் உயிரை காப்பாத்தினது பெருசு இல்ல, அது என் லைஃப் ராணி. அதை காப்பாத்துற பார் காட் பிள்ளை. ஐம்பது ரூபாய் சம்பளம் கூட போடு. இனிமே பெரிய அண்ணா நம்ம பாடி கார்ட். எப்போ என் பக்கத்திலே இரு. ஆமா, இந்த பார், அசிங்கமா இந்த வேட்டி கீட்டி கட்டிட்டு நிக்காதே, நல்லா இல்லை. இங்கிலாந்துல தைச்ச ட்ரௌசர்லாம் இருக்கு எனக்கு சேரல, அதெல்லாம் எடுத்து நீ போட்டுக்கோ. ஓ ராணி, ஒரு thanks கொடு பெரிய அண்ணா.
Thanks பெரிய அண்ணா.
என்ன ஸ்மூத்தா போறான் பெரிய அண்ணன் பத்தியா? இந்த மாதிரி விஷயத்துக்கு வேற ஒருத்தனை மாலை போடுறான்.
ஆமா ஆமா, இந்த மாதிரி வேலைக்கார பயலுக்கெல்லாம் என் பொண்ணு கொடுத்த
மரியாதையா பேசுறாங்க. வாய மூடி. பெரிய நமக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறான்.
அவனுக்கு எங்க இருக்குதாப்பா?
கரெக்ட் மிஸ்டர் பிள்ளை, நீ சொல்றது கரெக்ட். எனக்கு தெரியும் நீ சொல்றது.
என்ன பெரிய அண்ணா, வேலைக்கு சேர்ந்தன்னைக்கே நல்ல பேர் எடுத்துட்டியே.
ஆமாம்மா,
ஏன்னா எப்படியோ பேசுற? வேலை உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்ச வேலை மட்டும் இல்லம்மா, பொறுப்பான வேலையும் கூட. அதை கண்ணும் கருத்துமா இருந்து நிறைவேற்றி வச்சா தாம்மா என் மனசுக்கு சாந்தி கிடைக்கும்.
அண்ணா, என் புருஷனை காப்பாத்தி எனக்கு மாங்கல்ய பிச்சு கொடுத்தீங்க. அந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
இதை உதவின்னு சொல்றியம்மா. உன் உடன் பிறந்த சகோதரனா இருந்தா உரிமையோட இதை செய்திருக்க மாட்டானா? ஏம்மா அழற?
அதுக்கெல்லாம் நான் கொடுத்த வைக்காத பாவி. பாறையில மோதின படகை போல என் பிறந்த வீடு சுக்குநூறா சிதறி போச்சு. சின்னஞ்சிறு வயசில் என் தங்கையை உயிரோடு பறிகொடுத்தேன்.
உடன் பிறந்த அண்ணனோ மலையாவில், பெற்ற தந்தையோ சிறையில். என் தாய் இருந்த போது அவள் பிணத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன். அண்ணா, நீ அழற?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லை. உன் கதையை கேட்ட உடனே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். ஏம்மா, இவ்வளவு பெரிய பங்களா இருந்தோம், நீ எதுக்காக இந்த குடிசையில இருக்கிற?
என் தலைவிதி உரிமையை பறிகொடுத்தவள் எங்கே இருந்தால் என்ன?
உன் நிலைமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. பூமி தாயை போல நீ பொறுமையா இருக்கிறதையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அண்ணா, நீ யாரோ நான் யாரோ, இந்த அனாதைக்காக இவ்வளவு அனுதாபப்படுற. இந்த அன்பு ஒண்ணு போதும். போங்கண்ணா, உன் வேலையை நீ பாரு.